எல்லாருக்கும் வணக்கம். Paris வந்து நவம்பர் 1ஆம் தேதி கார்த்தால ஈவெண்ட் பண்ண போகிறோம். கீழே நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரில் கொடுத்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் தெரியும். இந்த ஈவெண்ட் Parisல Mercure ஹோட்டலுங்கிற இடத்துல நடக்குது. அதனால பிரான்ஸ்லேயும் பெல்ஜியம்லேயும் ஹாலண்ட் இது மாதிரி சுற்றி இருக்கிறவங்க Parisல என்னை வந்து பாருங்கள். நவம்பர் 8ஆம் தேதி Londonல Wembley ஏரியாவில் கார்த்தால Sudbury Primary School ஹாலில் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். என்னை வந்து பார்க்கணுங்கிறவங்க லண்டன், அயர்லாந்து, ஸ்காட்லாந்து பக்கத்தில் இருக்கிறவங்க யாரெல்லாம் Paris இவெண்ட்டுக்கு வர முடியலையோ அவங்க வந்து என்ன அங்கே பார்க்கலாம். நவம்பர் 8ஆம் தேதி என்னை வந்து சந்திங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. பொத்துன்னு போட்டான். எதை போட்டான்? தங்கத்தை போட்டான். தங்கத்தை மட்டும் போடலை, வெள்ளியும் போட்டான். வெள்ளியும் தங்கையும் பொத்துன்னு போட்டான். வெள்ளியில் மட்டும் ஒரு புது கேம் ஒன்று இருக்குது. பணக்காரங்க சம்பாதிக்கிறதுக்கு ஒரு புது திட்டம் ஒன்று தீட்டியிருக்கிறாங்க. என்ன திட்டம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பாம்பேயில் ஒரு ரேட்டு, மெட்ராஸில் ஒரு ரேட்டு. பாம்பே ஜவாரி பஜாரில் 143, பணக்காரங்க வாங்குறதுக்காக ஸ்பெஷல் விண்டோ 143, 146. சென்னை பாண்டிச்சேரியில் 163. இதை தவிர 10% மேக்கிங் சார்ஜ் எல்லாம் வேறு போடுவாங்க. நீங்கள் என்ன உஷாராக இருக்கிறவன் என்ன பண்ணுவான், கார்த்தால ஒரு பாம்பேயில் ஏர் இண்டியா ஃப்ளைட்டோ இண்டிகோ ஃப்ளைட்டோ போடுவான். இண்டிகோ ஃப்ளைட்னா 20 கிலோ ப்ளஸ் 7 கிலோ அலௌடு. இந்த ஃப்ளைட்டுன்னா ஏர் இண்டியா ஃப்ளைட்னா 30 கிலோ வரைக்கும் தூக்கிட்டு வரலாம். ஒரு ஆள் போயிட்டு வந்தார். ஒரு ஆளுக்கு பாம்பே போயிட்டு வரதுக்கு 15,000 ரூபா செலவு. ப்ளஸ் அங்கே போய் டாக்ஸியில் போயிட்டு வரத்துக்கெல்லாம் சேர்த்து இன்னொரு 5,000 டிக்கெட். 25,000ல் எல்லாம் முடிச்சிடலாம். அவன் அப்படி ஒரு 30 கிலோ இந்த சைடு அந்த சைடு தூக்கிட்டு வந்து கொடுத்தான்னா ஒரு ட்ரிப்புக்கு 6 லட்ச ரூபா. ஒரு 5 பேர் போயிட்டு வந்தாங்கன்னா 1 லட்ச ரூபா செலவு பண்ணிட்டு 30 லட்ச ரூபா வாங்கி பேங்க்கில் போட்டுக்கலாம். எல்லாம் ஒயிட். அங்கே ஒயிட்டில் பில், இங்கே ஒயிட்டில் பில். இதில் ஏன் பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, நம்ம நகை வியாபாரிலாம் இருக்கிறாங்களே, விற்கிறச்ச மட்டும் 163 ரூபாய்க்கு உங்களுக்கு விற்பாங்க. வாங்கணும்னா 143 ரூபாய்க்கு கேட்பான். அதனால் நீங்கள் விற்க போனீங்கன்னா 163 ரூபாலாம் கிடைக்காது, 143 ரூபா. ஜவேரி பஜாரில் இன்றைக்கி ரேட்டு 143. இது ஆக்சுவலாக ஆள் தெரிஞ்சால் விற்கிற ரேட்டு. நீயும் நானும் போனோன்னா 135 ரூபாய்க்கு கொடுத்தான்னா பெரிய விஷயம். அப்போனா 65 ரூபாலேருந்து 70 ரூபா ஓன்னு போயிடுச்சு. 207லேருந்து இப்போவே 140 ரூபான்னா 67 ரூபா காலி.
70 ரூபா காலின்னு கூட சில பேருக்கு வச்சுக்கலாம். இப்போ 140னே வச்சுக்கிட்டு 67 ரூபா காலி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கிட்டிங்கனாலே, அப்போனா இந்த 67 ரூபா கெயின் ஆகணும்னா 50% போட்டால் தான் உங்களுக்கு 70 ருபீஸ் வரும். 50% கெயின் வந்தால் தான் 210 ரூபாய்க்கு போகணும். 50% ரேட்டு ஏறினா தான் 210 ரூபா உனக்கு 3 ரூபா லாபம். இப்போ இந்த இன்ஸ்டாகிராமில் உங்களெல்லாம் மிஸ்லீடு பண்ணாங்களே, ஏன்னா உங்களுக்கு ஒன்றும் தெரியாது சார், கிழவன் வேறு எவனா ஒருத்தரை பாருங்கள் சார், உங்களுக்கு என்ன தெரியும், சும்மா தங்கம் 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 நீங்கள் அப்படின்னு சொன்னவங்களுக்கு நம்ம என்ன சொல்ல முடியும்? அதனால் ஜவேரி பசாரை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்ட் ரேட். நம்ம நகைக்கடையை பார்த்து வெள்ளி வாங்காதீங்க. பாம்பேயில் ஜவேரி பசார் ரேட்டு என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்குங்க. ஓப்பனாக ஜவேரி பசாரில் இன்றைக்கி 143. இப்போ இந்த ஃப்யூச்சர்ஸும் ஸ்பாட்டும் க்ளோஸ் ஆகிடுச்சா கேப்பு? நேற்று வரைக்கும் 20 ரூபா கேப்பு அது இதுன்னு அந்த கேப்பு க்ளோஸ் ஆகுதா? சில்வர் இறங்குதா? இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் $46. ஸோ இதுதான் சொன்னேன், சில்வர் வாலட்டைல், பி கேர்ஃபுல், உசார், பார்த்துக்க அப்படின்னு. இப்போ அடுத்தது, சார் தங்கமும் விழும் சார், விழுந்திருக்கு சார், நீங்கள் ஏன் சார் வெறும் வெள்ளியை பற்றி பேசுகிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு பதில். தங்கம் நான் சொன்னது 10,000, அதுக்கப்புறம் சொன்னது அதுலேருந்து 15,000, 15% ஓவர் 18 மந்த்ஸு, ஓவர் 18 மாதம். என் பழைய டேப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன், இந்த 6 மாத டார்கெட்டு ஒரு 3 மாதத்தில் முடிஞ்சிருச்சு, ஒரு மாதத்தில் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருப்பேன். இன்றைக்கி 150 ரூபா விழுந்திருக்கு தங்கம். 1000 ரூபா பீக்லேருந்து விழுந்துருச்சுன்னே வச்சுப்போம், 17,800 ரூபா. நான் சொன்ன விலையிலேருந்து இங்கே இன்னும் 1,800 ரூபா மேலே இருக்குது. நான் சொன்ன ஃபஸ்ட்டு கடைசியாக சொன்ன 15% டார்கெட்டு 6லேருந்து 18 மாதங்கிறது முன்னாடியே வந்ததும் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. அதனால் இந்த ரேட் இப்படியே கண்டினியூ ஆகலாம், இல்லை கொஞ்சம் குறையலாம், இல்லை கொஞ்சம் ஏறலாம். பட் நான் சொன்ன 10,000 ரூபாங்கிறது இப்போ ஃப்ளோராக மாறிடுச்சு. 9,500ங்கிறது பிக் ஃப்ளோர். அதனாக்குள்ளே ஏறி உங்களை வந்து 3,500 ரூபா, 4,000 ரூபா, 5,000 ரூபா வாங்க சொன்னேன்னே கூட ஒரு சேலஞ்சு வீடியோ கூட போட்டேன். அந்த சேலஞ்சு வீடியோ போது 3,500 ரூபா தங்கம். நீ 3,500 ரூபாய்க்கு தங்கம் வாங்கினேன்னா உனக்கு 12,400 இருந்தால் என்ன, 11,450 இருந்தால் என்ன, 10,000 வந்தால் என்ன?
நீங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு 11,000 12,000 வாங்கிட்டு குத்துறதே கொடையிறதேன்னா என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனாலும் உங்களுக்கு ஒரு நற்செய்தி, இந்த தங்கம் விழறதுக்கு ஒரே காரணம் என்னடானா, நம்ம ட்ரம்ப்பும் ஜிஜிபியும் கட்டிப்பிடி வைத்தியம் பண்ணிட்டாங்க, அதனால் உலகத்தில் எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகிடுச்சுன்னு. ஆனால் கட்டிப்பிடி வைத்தியம் சின்ன லெவலில் தான் ஆகியிருக்குது. இன்னும் டிக்டாக் டீல் கூட எக்ஸிக்யூட் ஆகலை. அதெல்லாம் டீலெல்லாம் எக்ஸிக்யூட் ஆகட்டும், சைனாவும் அமெரிக்காவும் கம்ப்ளீட்டாக அலைன் ஆகட்டும், அப்புறம் நம்ம பார்ப்போம். இப்போதைக்கு சைனா ஒன்றுமே சொல்லலை. நான் சோயாபீன் வாங்குறேன்னு சொல்லியிருக்கிறான், ரேர் எர்த் மெட்டல் தரேன்னு சொல்லியிருக்கிறான், அமெரிக்கா 100% டேரிஃப் இல்லைன்னு சொல்லியிருக்கான், எக்ஸ்ட்ரா 100% டேரிஃப். இதை பொறுத்தவரை சைனா ஒன்றும் கொடுக்கல, அமெரிக்காவுக்கும் பெருசாக கெயின் ஒன்றும் இல்லை. அமெரிக்கா வந்து தோத்துட்டோன்னு ஒத்துக்காமல் தோத்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். இதுதான் நடந்திருக்குது. அதனால் சைனா திரும்பி கோல்டு வாங்க மாட்டான்னு அர்த்தம் கிடையாது. அதனால் இந்த ரிலீஃப் விழறது இன்னும் கொஞ்ச நாள் விழலாம். ஆனால் நாளைக்கு நைட்டே நம்ம ஜெரோம் பவுல் அண்ணன் 0.25 கட் பண்ணுவார். அது தங்கத்துக்கு நல்லது. அதனால் தங்கத்துக்கு even today long term trend ஃபேவரபுளாக இருக்குது. ஒரு கிலோவுக்கு 50% ஏறணும்னு அவசியம் இல்லை. தங்கம் 50% ஏறிச்சுன்னா 16,000க்கு போயிடும். சில்வர் 50% பிடிச்சாதான் ஆல் டைம் ஹை. கோல்டு 12-13% பிடிச்சாலே ஆல் டைம் ஹை. கோல்டு 10% விழுந்திருக்கு, சில்வர் 50% விழுந்திருக்கு. ரியாலிட்டியை புரிஞ்சுக்கோங்க. தங்கம் ஜவேரி பஸாருக்கும் இங்கேயும் தங்கத்துக்கு இவ்வளோ பெரிய கேப்பு கிடையாது. ஃப்ளைட்டாக பாம்பேக்கு போயிட்டு வந்து நீங்கள் சம்பாதிக்க முடியாது. இங்கே நீங்கள் சம்பாதிக்கலாம். இன்றைக்கி மார்க்கெட்டு மைல்டாக பாசிட்டிவாக இருக்குது. கீழே இறங்கினாலும் இறங்கிடும். அது மாதிரி ஸ்டேஜில் தான் இருக்குது. பேட்டா ஷூ கம்பெனி ஜிஎஸ்டிலாம் கட் பண்ண அப்புறம் கூட செகண்ட் குவார்ட்டரில் 73% ப்ராஃபிட் கம்மி, சேல்ஸு பெருசாக தூக்கலை. அதனால் இப்போ ஹெட்லைன்ஸ் எப்படி மாற்றிட்டாங்க, ஜிஎஸ்டி சூப்பர், ஆனால் அந்த குளோபல் ப்ராப்ளம்னால எல்லோரும் ஷூ வாங்க மாட்டேங்கிறான், அமெரிக்காவில் காற்றடிச்சதுனால இந்தியாவில் ஷூ வாங்கலைன்னு நம்மளை நம்ப சொல்கிறாங்க. அடுத்தது டாடா ட்ரஸ்ஸில் குஸ்தியில் நியோல் டாட்டா ஜெயிச்சிட்டாரு. Mehli Mistry யை வீட்டுக்கு போயிட்டு வாங்கப்பா அப்படின்ட்டாங்க. Majority of the trustee Mehli Mistry ட்ரஸ்டியாக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் 3-2 மெஜாரிட்டியில் நியோல் டாட்டா மெஹல் மிஸ்திரியை காலி பண்ணிட்டார். Mehli Mistry இப்போ கோர்ட்டு கச்சேரி கேஸுன்னு போவார். பட் அதெல்லாம் செல்லுபடி ஆகாது.
நியோல் டாட்டா கேஸை ஜெயிச்சிட்டாரு. புது எம்பரர் டேக் ஓவர் கம்ப்ளீட்டாக ஸ்மூத்தாக முடிஞ்சிடுச்சு. எப்போதுமே ஃபோர்டு அயோக்காக்கா சொன்னதை மறந்துடக்கூடாது. பில்டிங்கில் யார் பேர் இருக்கோ அவன் தான் ராஜா. ரோட்டில் போனால் டாட்டான்னு பேர் தெரியுமா, மிஸ்திரின்னு பேர் தெரியுமான்னு கேட்டிங்கன்னா ஆட்டோக்காரனுக்கு கூட டாட்டா பேர் தெரியும், மிஸ்திரி பேர் அவன் எம்ப்ளாயிக்கே தெரியாது. அதனால்தான் நம்ம கரெக்டாக ரீடிங் இருக்கணும். ஒரு கான்ட்ரவர்சியே இல்லாததை கான்ட்ரவர்சியாக மாற்ற முடியாது. அவருக்கு 2 பொண்ணு ஒரு பையன் இருக்கிறான், பையனுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்கிறான். அதனால் வாரிசு இருக்குது. இதை உங்களுக்கு ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு அதில் அடுத்த பாயிண்ட்டாக இதை எடுத்துக்கோங்க. நம்ம எல்லாருக்கும் இன்னொரு நற்செய்தி, டொயோட்டா சூப்பராக போய் H1ல் ரெக்கார்ட் சேல்ஸ், அமெரிக்காவில் அமோகமான சேல்ஸ், ஜப்பானில் கொஞ்சம் கம்மியாக சேல் ஆகி சைனாவில் கம்மியாக சேல் ஆகியிருந்தாலும் அமெரிக்காவில் அமோகம் வெற்றி, இந்தியாவில் அமோக வெற்றி. ஓவராலாக வந்து டொயோட்டா வந்து ரெக்கார்ட் சேல்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ரெக்கார்ட் சேல்ஸ்னால் ட்ரேடரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப குஷியாக இருக்கிறாங்க. ரொம்ப நாளாக படுத்து படுக்காமல் இருந்த ஷேரில் இருந்த ஹோண்டா கம்பெனியும் ராக்கெட் விட்டப்புறம் ஷேர் விலை ஏறிடுச்சு. இப்போ இந்தியாவில் வந்து ஓஎம்சிங்கிற பேட்ரி கம்பெனியில் ஒரு ஸ்டேக்கை பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. ஓஎம்சி இந்தியன் கம்பெனியாக இருந்தாலும் மிட்சுயி அப்படின்னு ஒரு ஜாப்பனீஸ் கம்பெனி தான் அதோட மெயின் ஷேர் ஹோல்டர். இந்த மிட்சுயி ஷேர்ஸையும் நம்ம ட்ரேடர் ஆட்கள் வாங்கி வச்சுருக்கிறாங்க. ஸோ ட்ரேடர் ஒரே double triple gold triple ice cream சாப்பிட்ட மாதிரி இருக்கிறாரு. ஸோ ஹோண்டாவும் இங்கே இந்தியாவில் நம்பர் 2 நம்பர் 1 பொசிஷனை பிடிக்கிற கிட்ட இருக்கிறாங்க. ஸ்கூட்டரில் ஆல்ரெடி நம்பர் 1, இங்கே நம்பர் 2 பொசிஷனுக்கு வந்துடுவாங்க. மோட்டார் சைக்கிளில் நம்பர் 2, ஸ்கூட்டரில் நம்பர் 1. கூடிய சீக்கிரம் எலக்ட்ரிக் வெஹிக்கிளை லான்ச் பண்ணி இடத்த பிடிச்சிருவாங்க. ஸோ இன்றைக்கி நம்மளோட லிஸ்ட்டு எல்லாமே நல்லா இருக்குது. பப்ளிக் செக்டர் ஸ்டாக்கை எவனும் வாங்க மாட்டேங்கிறாங்கிற பயத்தினால கவர்மெண்ட் ஒரு புது ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் லிமிட்டை எல்லா பப்ளிக் செக்டர் பேங்க்கில் ஜாஸ்தி பண்ணுங்கன்னு. பப்ளிக் செக்டர் பேங்க்கில் ப்ராப்ளம் மேனேஜ்மெண்ட்டு. மேனேஜ்மெண்ட் அம்மையார் கண்ட்ரோலில் இருக்கிற வரைக்கும் யாரும் நம்பி காசு போட மாட்டாங்க. வேல்யூவேஷன் ரொம்ப ஜாஸ்தி ஏறாது. வேல்யூவேஷன் நிறைய போகணுன்னா அம்மையார் கண்ட்ரோலில் விடணும். ஸ்டேட் பேங்க்கோட எம்டி சேர்மனுக்கு ஹெச்டிஎஃப்சியும் ஐசிஐசிஐ சேர்மன் ரேஞ்சில் சம்பளம் கொடுக்கணும். ஐசிஐசிஐ பற்றி பேசுறதுனால அதில் ஒரு செய்தி, ஐசிஐசிஐயோட சந்தீப் பக்ஷி கண்டினியூ பண்ணுவாரா மாட்டாரா, அவர் டேர்மில் 1 இயர் தான் பாக்கி இருக்குது அப்படின்னு ஒரு கவலையை இன்வெஸ்டர்ஸ் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ண போகிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கணும். கஷ்டப்பட்டு நம்ம கம்ப்யூட்டர் இன்ஜினியரு சைக்கிள் காற்றை பம்ப் அடிக்க அடித்து ரூபாவை 87 60 வரைக்கும் கொண்டு போனார். ஆனால் இந்த அமெரிக்கா பார்ட்டி டீல் சைன் ஆகலைங்கிறதுனாலையும் ரியாலிட்டி டாலர் இல்லைங்கிறதுனாலையும் அப்படியே மேலேருந்து கல்லை தூக்கி தலையில் போட்ட மாதிரி விழுந்து ரூபா திரும்பி 83 88 95க்கு ஆயிடுச்சு. நீங்கள் போய் வெளிநாட்டுக்கு போகிறேன் பேங்க்கில் கேட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் 90 ரூபாய்க்கு தான் கொடுப்பாரு. கூடிய சீக்கிரம் தலைவன் செஞ்சுரி அடிச்சிடுவார், கவலைப்படாதீங்க. ஆக மொத்தம் அதுவும் தங்கத்துக்கு பாசிட்டிவ் நியூஸ். ரூபா விழுந்ததுன்னா தங்கம் ஏறும். இதனால் இன்றைக்கி நம்ம ஹாப்பியாக இருக்கிற நாள். நம்மளுக்கு டொயோட்டா ஹோண்டான்னு எல்லாம் ஏறிடுச்சு. இந்த சைடில் தங்கத்தோட விழுந்தாலும் நம்மளோட ஃப்ளோர் ப்ரைஸுக்கு மே அபவ் இருக்குது. நம்ம கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. வெள்ளி வாங்கினவன் தான் கட்டத்தில் இருப்பான். இதனால தான் சொன்னேன் வெள்ளி வாங்காதன்னு படித்து படித்து சொன்னேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். எங்களுக்கு 4 சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாக சின்ன குழந்தைங்களுக்கு எப்படி ஃபைனான்ஸ் சொல்லி கொடுக்கணும்னு எனக்கு கேட்டுட்டு இருந்தீங்க. நிறைய பேர் என் ஒய்ஃபையும் கேட்டீங்க. சாஸ்வத்தோடு நான் போட்ட புஸ்தகத்தை வச்சு 10 வயசு குழந்தைக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு எப்படி நீங்கள் பணத்தை பற்றி சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி சின்ன ஒரு ஒர்க் புக்கு புஸ்தகத்தை டிசைன் பண்ணாங்க. இதுதான் இந்த புஸ்தகம். உங்களுக்கு இந்த புஸ்தகம் வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள், எங்கள் டீமை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த புஸ்தகத்தின் விலை 400 ரூபா. முதல்ல ஒரு 2 மாதத்துக்கு அதை 350 ரூபாய்க்கு கொடுக்க சொல்லியிருக்கிறேன். நிறைய எஃபர்ட் போட்டு இதை ரெடி பண்ணியிருக்காங்க. 25 பேஜ் எக்ஸசைஸ் இருக்குது. நீங்கள் பொறுமையாக உங்கள் பசங்களோட உட்காந்து இதை சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு பணம் தான் என்னன்னு பேசிக் ஐடியா கிடைக்கும். இது ஃபஸ்ட்டு சீரீஸு. இது உங்கள் பசங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து 6 புஸ்தகம் எழுதியிருக்கேன். 3 இங்கிலீஷில், அதோட 3 தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது. வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.